உலக பிரசித்தி பெற்ற திருக்கடையூர் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளி ரதம் ஆலய பிரகாரத்தில் வெள்ளோட்டம் விடப்பட்ட நிலையில் இரவு வெள்ளித்தேரோட்டம் வீதி உலா நடைபெற்றது. தருமபுர ஆதீனம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் நேரில் எழுந்தருளிய ஸ்ரீ அபிராமி அம்மனை சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. பக்த மார்க்கண்டேயனுக்கான யமனை சம்ஹாரம் செய்து உயிர்ப்பித்த தலம். பல்வேறு சிறப்புகளையுடைய இக்கோவிலில் உபயதாரர்களின் பங்களிப்பில் ஸ்ரீ அபிராமி அம்மனுக்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளி ரதம் வெள்ளோட்டம் காலை நடைபெற்றது. ஸ்ரீ அபிராமி அம்மன் எழுந்தருளிய வெள்ளித்தேரை தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகன் ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் பல்வேறு ஆதீனங்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வெள்ளோட்டம் ஆலய பிரகாரத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து வெள்ளி தேரோட்டம் வீதி உலா இரவு நடைபெற்றது. வெள்ளி தேரில் எழுந்தருளிய ஸ்ரீ அபிராமி அம்மனுக்கு சிறப்பு ஆராதனைகள் செய்யப்பட்டு தேரோட்டம் நான்கு ரத வீதிகளில் கம்பீரமாக வெள்ளித்தேர் வலம் வந்தது. இதில் தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். பக்தர்கள் வீடுகள் தோறும் தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினர்.